ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சப்பாத்திக்கு சைட் டிஷ் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி எடுத்துக்கோங்க. குக்கரில் பட்டை லவங்கம் பெருஞ்சீரகம்லாம் போட்டு தாளிச்சிக்கிட்டு இந்த நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதங்கினாலே போதும். கொஞ்சம் புதினா தழை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம ஓவர் நைட் ஊற வச்சுருக்கிற பட்டாணியை இது கூட சேர்த்துக்கோங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். இது நல்லா கிளறி விட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு 3 விசில் விட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிஞ்சு வெந்துடும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது நல்லா மசிஞ்சாதான். அப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய் கொஞ்சம் எடுத்து நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அந்த குருமாவுக்கு. இந்த மசிச்சு விட்டு நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பால் எடுத்து விட்டு ஒரு ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். தேங்காய் பால் விட்டு ஒரு சும்மா லைட்டாக கொதி வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி தூவி. இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஈஸியான டிஷ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.